அழகில்லை என்று நினைப்பவர்களின் பாதுகாவலர், உறவினரால் புறக்கணிக்கப்படுவோரின் புகலிடம், உடல் குறைபாடோடு பிறப்போரின் குறை தீர்ப்பவர், கைவிடப்பட்டோரின் ஆதரவு, இறந்தும் அழியாத உடலுக்கு சொந்தக்காரர். ஆம், இன்று நாம் காண இருக்கும் புனிதர் புனித ஜெர்மேன் குசென் பிப்ராக். ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி நாம் அவருடைய விழாவை கொண்டாடுகிறோம். இந்த வீடியோ வழியாக நாம் அவருடைய வாழ்வோடு இணைந்து பயணிக்க இருக்கிறோம். யார் இந்த புனித ஜெர்மேன்? பிரான்ஸ் நாட்டிலுள்ள துலூஸ் மாநகரிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் மேற்கே உள்ள பிப்ராக் என்னும் சிற்றூரில் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்தவர்தான் புனித ஜெர்மேன். இந்த பூமிக்கு துன்பப்படவே பிறந்து வந்தவரோ என்று நினைக்கக்கூடிய வகையில் ஜெர்மேனுடைய வாழ்வு துயரம் மிகுந்ததாக இருந்தது. பிறப்பிலேயே கழுத்தில் கட்டியோடும் வலக்கை சூம்பியுமாய் பிறந்தவர். மிகச்சிறிய வயதிலேயே தாயையும் பறிகொடுத்தார். அவருடைய தந்தை இரண்டாம் முறையாக மணமுடித்து வீட்டிற்கு அழைத்து வந்த இவருடைய சிற்றன்னையோ இவரை தொடக்கம் முதலே பலவித கொடுமைகளுக்கு ஆளாக்கினார். ஏற்கனவே உடல் குறைபாடுகளோடு அன்னையின் அரவணைப்புமின்றி சோர்வுற்றிருந்த ஜெர்மேனுக்கு சிற்றன்னையின் கொடுமைகளோ வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சியது போல் இருந்தது. ஜெர்மேனுக்கு இருக்கும் நோய் மற்ற குழந்தைகளுக்கும் ஒட்டிவிடும் என கூறி மற்ற குழந்தைகளை அவருடன் பேசக்கூடாது என சிற்றன்னை கட்டளையிட்டார். தனிமை வாழ்வு. குழந்தை பருவம் முதலே ஆடு மேய்க்க அனுப்பப்பட்டார் புனித ஜெர்மேன். பகல் முழுவதும் ஆடு மேய்க்கும் ஜெர்மேன் இரவுதான் வீடு திரும்புவார். ஆனால் அவரை வீட்டிற்குள் சேர்க்காது ஆட்டுக்கொட்டிலேயே தங்க வைத்தார் அவருடைய சிற்றன்னை. இந்த கொடிய நரக வேதனையிலும் தாழ்ச்சி பொறுமை ஆகிய புண்ணியங்களுடையவராக ஜெர்மேன் வளர்ந்தார். கடவுளுடைய உடனிருப்பையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் கண்டுகொண்டார். இறைவனுடைய பார்வையில் தான் விலை மதிப்பற்ற மாணிக்கக்கல் என எண்ணியிருந்தார். எனவே விருப்புடன் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தனிமையை அவருக்கு ஒளியூட்டுவதாகவும் ஆசீர்வாதத்துக்குரியதாகவும் அமைந்தது. ஏழ்மை, உடல் நோய், நிம்மதியற்ற கொடுமையான சூழல், யாருடைய ஆதரவும் இல்லாத நிலை அனைத்திற்கு மத்தியிலும் தன்னொடுக்க முயற்சி மேற்கொண்டார். வெறும் ரொட்டியும் தண்ணீரும் அருந்தி வாழ்வை கழித்தார். இயேசுவின் செல்ல மகளாக ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் பங்கு பெற்ற பொழுது தன்னுடைய தனிப்பட்ட துன்பங்களை எல்லாம் சிலுவையில் தொங்கிய இயேசுவின் துன்பங்களோடு சேர்த்து காணிக்கையாய் ஒப்புக் கொடுத்தார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் இவர் சந்தித்த துன்பங்களே துன்புறும் பிறரில் இயேசுவை காணவும் அவர்களின் துயர் துடைக்க தன்னாலான உதவியை செய்யவும் இவரை உந்தித் தள்ளியது. இவர் ஆடு மேய்த்த இடம் வனப்பகுதிக்கு அருகில் இருந்தது. அது கொடிய விலங்குகளின் உறைவிடம். அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது திருப்பலிக்கு மணி அடித்தவுடன் இறைவன் பராமரிப்பார் என்ற நம்பிக்கையில் ஆட்டை அப்படியே சில சமயங்களில் விட்டுவிட்டு ஆலயத்திற்கு வந்து விடுவார். இவருடைய நம்பிக்கை வீண் போகாது. ஒரு நாள் கூட எந்த நரியோ ஓனாயோ ஆட்டை உண்ணவில்லை. அடிக்கடி ஒப்புரவு அருட்சாதனத்தில் பங்கு கொண்டு நற்கருணை பெற்றார். ஜெபமாலையை தன்னுடைய புத்தகம் போல எப்பொழுதும் கையில் வைத்திருந்தார். ஆலயத்தில் மூவேளை ஜெபத்திற்கு மணி அடிக்கும் பொழுது அப்படியே இருந்த இடத்தில் முழந்தாள் படியிட்டு ஜெபித்தார். நீரோடையில் நடந்து செல்லும் போது கூட அப்படியே மண்டியிட்டு விடுவார்.
கொடுமைகள். சொந்த வீட்டிலேயே அடிமையாக நடத்தப்பட்ட கொடுமைக்கு ஆளானார். காய்ந்து போன ரொட்டி துண்டுகளும் தண்ணீரும் இவருடைய அன்றாட உணவானது. தான் மேய்க்கும் ஆடுகள் தங்கியுள்ள கொட்டிலே இவரின் தங்குமிடமாயிற்று. இத்தனை கொடுமைகளை சந்தித்த பொழுதும் இவர் ஏழைகள் மீது கொண்டிருந்த தனிப்பட்ட அன்பே இவருடைய புனிதத்தன்மையை நமக்கு எடுத்து எம்புகிறது. தன்னுடைய வயிற்றுக்கே போதுமான உணவு கிடைக்காத பொழுது தன்னிடமிருந்த ரொட்டி துண்டுகளை தன்னை விட பசியாய் இருந்த ஏழைகளுக்கு சென்று கொடுத்தார். ஒரு முறை இவருடைய சிற்றன்னை இவரிடம் கொடுத்த ரொட்டி துண்டுகளை ஏழைகளுக்கு கொடுப்பதற்காக அவற்றை தன் மடியில் மறைத்து எடுத்துச் சென்றார். இதை பார்த்த இவருடைய சிற்றன்னை நல்ல ரொட்டி துண்டுகளை திருடிச் செல்கிறார் என நினைத்து அவரை தண்டிக்க எண்ணி கையில் பிரம்புடன் அருகில் சென்றார். இவரை பிடித்து அனைவர் முன்னிலையிலும் நிறுத்தி இவர் மடியில் வைத்திருந்த ரொட்டி துண்டுகளை கீழே கொட்டச் சொன்னார். இவரோ பயந்தபடியே மடியை திறந்து காட்ட அதிலிருந்து பல்வகை ரோஜா மலர்கள் கீழே விழுந்தன. இதில் பெரிய வியப்பு என்னவென்றால் இப்புதுமை நிகழ்ந்த காலம் ரோஜா மலர்கள் மலரும் காலமே கிடையாது. இருந்தபோதிலும் இறைவன் இப்புதுமையை நிகழ்த்தி இவரை காத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஏற்பட்ட உள்நாட்டுப் போர் மற்றும் பஞ்சம் காரணமாக இவருடைய தந்தையும் சிற்றன்னையும் இவரை பற்றி எள்ளளவும் கவலைப்படாமல் இவரை தனியே விட்டுவிட்டு பிப்ரா கூரை விட்டே கிளம்பினர். அருகிலிருந்த வயலில் வேலை பார்த்தும் ஆடுகளை மேய்த்தும் கிடைத்த சொற்பமான வருவாயில் தனியொரு பெண்ணாக நான்கு ஆண்டுகள் வாழ்ந்தார். விண்ணக பிறப்பு. சில ஆண்டுகள் கழித்து இவருடைய தந்தைக்கு ஞானம் வந்தது. தான் செய்த தவறை உணர்ந்து தன்னுடைய மகளை வீட்டிற்கு அழைத்தார். ஆனால் ஜெர்மேன் மறுத்துவிட்டார். அப்படியே அதே எளிய இடத்தில் எளிமையாக வாழ்வதை விரும்பினார். துன்பத்தை மட்டுமே தன் வாழ்நாள் முழுவதும் சந்தித்த புனித ஜெர்மேன் பலரும் நேசிக்கும் வயது நெருங்குகையில் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி ஓராம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி இரண்டாம் வயதில் விண்ணக வாழ்வில் இணைந்தார். அழியாத உடல். புனித ஜெர்மேனை அடக்கம் செய்து கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று ஆண்டுகள் கழித்து அவரை அடக்கம் செய்த அதே கல்லறையில் வேறொருவரை அடக்கம் செய்ய கல்லறையை திறந்த பொழுது ஊரார் அனைவரும் வியக்கும்படி அவருடைய உடல் சிறிது மாறுபடாமல் நறுமணத்தோடு காட்சி தந்தது. இப்புனிதையை அடக்கம் செய்த பொழுது அவர் தலையில் சூட்டிய மலர் கிரீடமும் வேறு சில மலர் மாலைகளும் கையில் வைத்திருந்த மெழுகுத்திரியும் கூட கொஞ்சமும் மாறாமல் இப்புனிதையின் புனிதத்தன்மையை உலகிற்கு பறைசாற்றியது. அவருடைய சூம்பிய கையும் கழுத்தின் கட்டியையும் பார்த்து இவர் ஜெர்மேன் தான் என அடையாளம் கண்டுகொண்டனர். அன்றிலிருந்தே இப்புனிதையின் புனித உடலை காணவும் பல்வேறு அருள் வரங்கள் பெறவும் எண்ணற்ற மக்கள் இப்புனிதையின் ஆலயம் நோக்கி வரத் தொடங்கினர். இப்புனிதையின் திருவுடல் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று வரையிலும் பாதுகாக்கப்பட்டது. ஆனால் பிரெஞ்சு புரட்சியின் ஆரம்ப கட்டத்தில் இப்புனிதையின் மீது மக்கள் கொண்டிருந்த பக்தி முயற்சிகளை எதிர்த்த சில புரட்சியாளர்கள் அவருடைய உடலை கைப்பற்றி அதனை அழித்தார்கள். ஈராண்டுகள் கழித்து பிப்ராக் ஊருக்கு புதிதாக வந்த பங்கு தந்தை இப்புனிதையின் அழியாத எலும்புகளை மட்டுமே கண்டெடுத்தார். அன்று முதல் இன்று வரை புனிதையின் திருப்பண்ட எலும்புகள் அவருடைய பங்கு ஆலயமான பிப்ராக் ஆலயத்தில் புனிதமாக பாதுகாக்கப்படுகிறது. இவ்வுலகில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் பிறருக்கு நேராமல் இருக்க வாழும் பொழுதும் வாழ்ந்து மறைந்த பொழுதும் பிறரின் மேல் அன்பு கொண்டு எண்ணற்ற புதுமைகளை அவருடைய வாழ்வில் இன்றும் நிகழ்த்தி வருகிறார் புனித ஜெர்மேன். அன்பின் ஊற்றே இறைவா, புனித ஜெர்மேன் என்னும் உம் புனிதையின் நல்லுள்ளத்தை இவ்வுலகம் அறியாது போனாலும் நீர் அறிந்து அவருக்கு உயர்ந்த இடத்தை உம் வான்வீட்டில் அருளினீரே. அவருடைய வாழ்க்கையில் அவர் கொண்டிருந்த இறை விழுமியங்கள் அனைத்தையும் நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் பெற்றிருக்க வரமருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.